அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா கற்பது தமிழிலிருந்து உளவியலுக்கான மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம்ப்பா. அதன்படி இன்றைக்கு புதிய வினாத்தாள் காண இருக்கின்றோம்ப்பா. அதாவது அடிக்கடி தேர்வில் கேட்கப்படுகின்ற வினாக்கள் பற்றி மட்டும்தான் இந்த வினாத்தாளில் நாம் காண இருக்கின்றோம். வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். 1983ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் அன்று அமைதி கல்விக்கான முக்கியமான கொள்கைகள் மேற்கொள்ளப்பட்ட இடம் எது? பிரயாகை. ஒவ்வொரு கிராமத்திலும் எத்தனை, அதாவது இந்த அளவு சுற்றளவிற்குள் ஒரு துவக்கப்பள்ளி இருக்க வேண்டும். அது எந்த அளவு? அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினாங்க. 2 கிலோமீட்டர். பியாஜேவின் கோட்பாடு குழந்தைகளின் எதனை பற்றியது? அறிவு வளர்ச்சி பற்றியது. ஆயத்த விதியை தோற்றுவித்தவர் யார்? தான்டைக். பாண்டியர்களது கொடியில் இருக்கும் சின்னம் டேஷ் ஆகும். மீன் சின்னம் ஆகும். நோயை ஹிப்னாட்டிசம் மூலம் குணப்படுத்தலாம் என்று கூறியவர் யார்? பிராய்டு. அதாவது உள நோயை, மனவியல் நோயை பிராய்டு ஹிப்னாட்டிசம் மூலம் குணப்படுத்தலாம் அப்படிங்கிறார் அவர். முன்னேற்ற பள்ளிகள் என்னும் மாதிரி பள்ளிகளுக்கு வித்திட்டவர் யார்? AS Neel. கருமுட்டையானது விந்தணுவை காட்டிலும் டேஷ் அளவு பெரியது ஆகும். அது பார்த்தீங்கன்னா 8500 மடங்கு பெரியது ஆகும். பருவம், அதாவது எந்த வகை பருவம் மன அழுத்தம் பிரச்சனைகளும் நிறைந்தது என்று கூறினார் ஸ்டான்லி ஹால்? குமரப்பருவம். பெண்கள் கல்வியை பற்றி ஆராய தேசிய பெண்கள் கல்வி கமிட்டி அமைத்த முதலமைச்சர் யார்? திரு பக்தவத்சலம். புதிய கல்விக் கொள்கை 1986இன் புதுமை அம்சமாக கருதப்படுவது எது? நவோதயா பள்ளிகள். துவக்க நிலை மாணவர்களுக்கு பள்ளி ஒரு விளையாட்டு திடலாக அமைய வேண்டும் என்று கூறியவர் புரோபல். விஸ்வ பாரதி ஒரு டேஷ் ஆகும். பல்கலைக்கழகம் ஆகும். ஆளுமையை குறிக்கும் பர்சனாலிட்டி என்ற சொல் எந்த மொழியிலிருந்து வந்தது? லத்தீன் மொழியிலிருந்து வந்தது. இந்த வினா நல்லா பார்த்துக்கோங்கப்பா, ஏன்னா ஒவ்வொரு தேர்வுலையும் கேட்குறாங்க. நிறைய மாணவர்கள் என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னாக்கும், பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கும் என்ற சொல்லானது எந்த மொழி அப்படின்னா கிரேக்கம்ன்றது தான் மனதில் செட் ஆயிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த பர்சனாலிட்டின்ற சொல் லத்தீன் மொழி சொல். சரிங்களா, பார்த்துக்கோங்க. மனித வளர்ச்சியும் முன்னேற்றமும் டேஷ் நிலையிலிருந்து ஆரம்பமாகின்றது. பிறப்பதற்கு முன்பிருந்தே ஆரம்பமாகின்றது.
ஹெரிஸ்டிக் முறை எந்த கற்றலை வலியுறுத்துகின்றது? செய்து கற்றலை வலியுறுத்துகின்றது. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் 45வது பிரிவு டேஷ் ஆண்டை எல்லா குழந்தைகளுக்கும் கட்டாய தொடக்க கல்வியை வழங்கும் காலமாக நிர்ணயித்தது. 1960ஆம் ஆண்டை இந்த மாதிரி எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி வழங்க வேண்டும் என்று அறிவித்தது. சிறந்த நினைவாற்றல் மிக்கவராக கருதப்படுகின்ற உளவியலாளர் மெக்காலே. ஆக்கத்திறன் என்பது என்ன? விரி சிந்தனை. மாண்டிசோரி அம்மையார் துவக்கிய பள்ளியின் பெயர் என்ன? குழந்தைகள் வீடு. கிண்டர் கார்டன் பள்ளிகளை தொடங்கியவர் யார்? ரோவல். முதியோர் கல்வி என்பது முறைசாரா கல்வி அமைப்பின் மூலம் எந்த வயதுக்கு மேற்பட்ட வயது வந்தோருக்கான கல்வி ஆகும்? 18 வயதுக்கு மேற்பட்டவருக்கான அந்த கல்வி ஆகும். மைத்தட சோதனையை பயன்படுத்தி நாம் அறிவது எதனை? ஆளுமையை. எந்த பல்கலைக்கழகம் பல்வேறு இடர்களை தாண்டி பெரும்பான்மை மக்களை சென்றடைகின்றது? திறந்தவெளி பல்கலைக்கழகம். முடிவு பெறாத புறக்கோட்டை நின்று ஒன்றை உருவாக்கும் நிகழ்ச்சி என்பது எது? முழு நிறைவு. சரிங்களா? இந்த பதிவில் மாதிரி வினாத்தாள் பார்த்தா அடிக்கடி தேர்வில் கேட்கப்படக்கூடிய வினாக்கள் தான் நம்ம பார்த்தோம். இந்த வினாத்தாளை ஒரு முறைக்கு இருமுறை மூன்று முறை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த முதியோர் கல்வி, முறைசாரா கல்வி, அதே போன்று மைத்தட சோதனை, முன்னால் பார்த்தா நம்ம ஆளுமை, இந்த மாதிரியான வினாக்கள் பதிவு இருக்கின்றனப்ப ஆக்கத்திறன். சரிங்களா? இந்த பதிவுகளை இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். சரிங்கப்ப, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.